ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. ஒவ்வொரு நாளும் நாம் விடியற்காலையில் எழுந்துக்கணும். சாஸ்திரம் சொல்கிறது, பிராமே முகூர்த்தே உத்தாய சிந்தையே தாத்மனோ ஹிதம் குரும் விஷ்ணும் நமஸ்கிருத்ய மாதாபித்ரோஸ்ததைவ ச அப்படின்னு சௌனக மகரிஷி சொல்கிறார். பிராம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும். இப்படி எழுந்துண்டு நம்மளுடைய ஆத்மாவுக்கு எதை ஹிதத்தை கொடுக்குமோ அதை நினச்சி பார்க்கணும். குருவை நமஸ்காரம் பண்ணணும் மனசா மனசால. அதே மாதிரி மகாவிஷ்ணுவை நமஸ்காரம் பண்ணணும், அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். பிரபாதே உத்தாய இஷ்டம் தெய்வதம் மனசானத்வா ததகம் கிருத்தியம் ஸ்மரேத். இப்படி பிராம முகூர்த்தத்தில் கண் விழிச்சுண்டு முழிச்சுண்ட உடனே எழுந்து நம்ம சௌச்சம் பண்ணிக்கிறதுக்கு, கை கால் அலம்பிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு அப்படியே அறக்க பறக்க கிளம்பி ஓடக்கூடாது. எழுந்து கொஞ்சம் நிதானப்படுத்திண்டு எழுந்துன்ற இடத்துலையே உட்காரணும். உட்காந்து சில நிமிடங்கள் உட்காந்து பிராத்தஸ்மரண ஸ்லோகங்கள் அப்படின்னு இருக்குது, அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லணும். பிரம்மா முராரிஹி இத்தியாதி ஸ்லோகங்களை சொல்லி இஷ்ட தெய்வத்தை மனசால நினச்சி பிரார்த்தனை பண்ணிண்டு இன்னைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய டியூட்டி என்ன, செயல்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு தடவை மனசால நினச்சி பார்க்கணும். ஏன்னா எந்த காரியம் நம்ம பண்ணினாலும், ஒரு பேசுகிறதோ இல்லை செயல்கள் புரியறதோ எது பண்ணினாலும் ஒரு தடவை அதை மனசால நினச்சி பார்த்துட்டு மனசால அந்த செயல்களையும் வார்த்தைகளையும் ஒரு தடவை நாம் பண்ணிவிட்டு மானசிகமாக ஒரு தடவை அதை பண்ணிவிட்டு அப்புறமா அதை செயலாற்றணும் அப்படின்னா அதில் நிச்சயம் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் இன்னைக்கு முழுக்க நாம் என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு தடவை கார்த்தால எழுந்த உடனே பகவானை நமஸ்காரம் பண்ணிவிட்டு மனசால தியானம் பண்ணிட்டு பிற்பாடு அந்த கிருத்தியங்களை நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. ததக கிருத்தியம் ஸ்மரேத். இப்படி நம்ம பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னேற்றத்தை நாமே காணலாம். ஆஞ்சநேய சுவாமி சுந்தரகாண்டத்தில் லங்கைக்கு போகிறார். லங்கைக்கு போய் சீதையை அன்வேஷணம் பண்ணிண்டு அன்வேஷணம் பண்ணி லங்கைக்கு போய் சீதாம்மாவை பார்த்துட்டு வரார். அப்போ லங்கைக்கு பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரா ஆஞ்சநேய சுவாமி? வால்மீகி சொல்கிறார், ஜகாமலங்காம் மனசா மனஸ்வி அப்படிங்கிற. முதல்ல ஒரு தடவை மனசால சமுத்திரத்தை தாண்டி லங்கைக்கு போயிட்டாராம். அப்பேற்பட்ட சமுத்திரம், சமுத்திரத்தை யாராவது தாண்ட முடியுமா? ஆஞ்சநேய சுவாமி தாண்டினார் ராமருடைய அனுகிரகத்தினால. அந்த தாண்டறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேய சுவாமி என்ன பண்ணாராம், மனசால ஒரு தடவை லங்கைக்கு போனாராம், அப்புறமா தான் தாண்டினாராம். இப்படி எதையும் மனசால முதல்ல ஒரு தடவை நம்மளுடைய செயல்களை நினச்சி பார்க்கணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதே மாதிரி கார்த்தால எழுந்த உடனே உத்தாயோத்தாய போத்தவ்யம் கிமத்திய சுகிருதம் கிருதம் தத்தம் வா தாபிதம் வாபி வாக் சத்யாவாபி பாஷிதா அப்படின்னு முந்தைய தினம், அதாவது நேற்றைய தினம் என்ன பண்ணினோம் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கணும். இன்றைக்கி எழுந்தோம் அப்படின்னா நேற்றைக்கு நாம் என்ன பண்ணினோம், ஏதாவது தர்மம் பண்ணினோமா, யாராவது ஒருத்தருக்காவது தானம் பண்ணினோமா, ஒரு ரூபாவாவது கொடுத்தோமா, தத்தம் வா தாபிதம் வா, சரி நம்ம தான் கொடுக்கல, வேற யாரையாவது கொடுக்கும்படி பண்ணினோமா, சுகிருத்தம் கிருத்தம் கிமத்த சுகிருத்தம் கிருத்தம், ஏதாவது புண்ணிய செயல்கள் பண்ணோமா, நல்ல விஷயங்கள் கேட்டோமா, பெரியவாளுக்கு நமஸ்காரங்கள் பண்ணினோமா, ஏதோ பகவத் ஸ்தோத்திரங்கள் சொன்னோமா, என்ன பண்ணினோம், என்ன நல்லது பண்ணினோம். தானம் நித்தியம் ஒரு ரூபாவாவது தானம் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்றது, கொடுத்தோமா இல்லை கொடுக்க பண்ணினோமா, வாக் சத்யாவாபி பாஷிதா, உண்மையை பேசினோமா அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் எழுந்த உடனே நினைத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, உத்தாயோத்தாய போத்தவ்யம் மகத்பயம் உபஸ்திதம் மரணவியாதிசோகானாம் கிமத்ய நிபதிஷ்யதி. நினச்சி பார்க்கணுமா, இன்னைக்கு நான் நம்மளுக்கு என்ன வரப்போகிறதோ தெரியலையே, ஏன்னா நாம் நிறைய பாபங்கள் பண்ணியிருக்கோம், என்ன நம்ம தலையில் வந்து விழப்போகிறதுன்னு தெரியலையே. மரண வியாதி சோகானாம், வியாதி என்ன வியாதி வேணா இன்னைக்கு வரலாமே நம்மளுக்கு, ஏதோ ஒரு சோகம், எப்பேற்பட்ட சோகம் ஏதோ ஒரு முறையில் வரலாமே. அதே மாதிரி மரணம் இன்னைக்கு சம்பவிக்காதுங்கிறது என்ன நிச்சயம் அப்படிங்கிறதுன நினச்சி பார்த்து நாம் இன்னைக்கு தர்மங்களை உடனே பண்ணிடணும், நல்ல செயல்களை இன்னைக்கு நாம் முயற்சி பண்ணியாவது இன்னைக்கு அனுஷ்டிச்சிடணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நினச்சி பார்க்கணும். கெட்ட செயல்களை நாம் பண்ணக்கூடாது. நேற்றுக்கு என்ன தப்பு பண்ணினோமோ, புறத்தாருடைய மனசு நோகும்படி பேசியிருந்தாலோ செயலாற்றிருந்தாலோ அதை நாம் இன்னைக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறது நேற்றைய தின கிருத்தியத்தையும் இன்னைக்கு செய்ய வேண்டிய செயல்களையும் ஒவ்வொரு மனுஷனும் பிராத காலத்தில் எழுந்து பகவானை ஸ்மரிச்சுட்டு நினச்சி பார்த்துட்டு பிற்பாடு சௌச்சாதி செயல்களை பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தர்மசாஸ்திரங்கள் ஸ்மிருதிகள் சொல்லிக் கொடுக்கறது. இதன் பிரகாரம் நாம் வாழ்ந்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நாம் இந்த மாதிரி நம் வாழறதுக்கு முயற்சி பண்ணினோம் வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஜீவிதத்தில் தவறுகள் ரொம்ப குறைஞ்சு போயிடும், பாபங்கள் ரொம்ப குறையும். அதனால் நாம் மிகப்பெரிய ஸ்ரேயஸை அடையலாம், பகவானுடைய அனுகிரகத்தை அடையலாம். இதை நாம் செயலாற்றுவதற்கு பகவான் அனுகிரகிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே நான் இந்த ரெண்டு வார்த்தையை பூர்த்தி பண்ணுறேன். rama rama.